அனைவருக்கும் என் மாலை வணக்கம். பொதுமக்களே, நம்ம அடிக்கடி ஒரு தளவாட ஒன்று கேட்போம், யோகிய வர்றான் சொம்பு எடுத்து உள்ள வைங்க அப்படிம்போம். இது எதுக்காக சொல்லணும்னா, நம்மளுடைய உரு உடமையான ஒரு பொருள் வந்து ஏதாவது காணாம போயிரு, வர்ற ஆள் வந்து நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோகிய வர்றான் சொம்பு எடுத்து உள்ள வைங்க அப்படிம்போம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து S I R அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகியை வந்து ஊருக்குள்ள வந்துட்டு இருக்கிறான், இந்தியா முழுவதும் வந்துட்டு இருக்கிறான். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, அவன் உடமை எடுத்துட்டு போக வரல, நம்மளோட உரிமையை எடுத்துட்டு போக வந்திருக்கிறான். ஏதாவது S I R அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து தேர்தல் ஆணையமாச்ச, அது ஜனநாயக அமைப்பாச்ச, அதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது தானே பண்ணு, அதுதான் நம்மளுக்கு ஓட்டு உரிமை கொடுக்குது, அதுதான் நம்மளுக்கு ஈர வரைக்கும் ஜனநாயகத்தை காப்பாற்றிட்டு இருக்கு நினைச்சிட்டு இருப்போம் இல்லைங்க. அந்த நினைப்பெல்லாம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்சு போச்சு. அது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட வந்து ஜனநாயக அமைப்பு முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு திருத்த சட்டம் கொண்டு வந்து ஜனநாயக அமைப்பை, தேர்தல் ஆணையத்தை யார் நடத்துவது அப்படிங்கிற அரசியலமைப்பு கொடுத்த உரிமையை மாற்றி ஒரு திருத்த சட்டத்தின் மூலமாக என்ன செஞ்சிருச்சு இந்த பிஜேபி, பாசிச பிஜேபி அரசு என்ன செஞ்சிருச்சு, ஒரு சட்ட அமைச்சரை தலைமையா வச்சுட்டு ஒரு தேர்தல் ஆணையத்தை நடத்த முடியும்னு சொல்லி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்துருச்சு. அந்த திருத்த சட்டத்தின் மூலியமா ஒரு சட்ட அமைச்சர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர் இவங்க மூலியமா வந்துட்டோம்னா வந்து யாரை வேணா நியமிக்கலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ல ஏற்கனவே பணியமைச்சிட்டு இருக்கிறவங்க தான் என்ன செய்ய முடியும்னா வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் பதவி உயர்வு பட முடியும், அதுல ஒரு அதிகாரத்துக்கு வர முடியும். இனி அப்படி கிடையாது, யாரு வேணா எலெக்ஷன் கமிஷனர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே கொண்டு வந்துட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனநாயக அமைப்பா இருந்த இந்திய தேர்தல் ஆணையம் சனாதனத்தின் கைகூலி அமைப்பாக மாறிவிட்டது. அதனால நாம வந்து இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை காத்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு மாயையை நம் மாயையில் வந்து இருந்து வெளிவிட்டு வெளிவந்துரும். இதுக்காக தான் வந்து ஒரு நடவடிக்கை என்ன நடந்துச்சு, இது சனாதன அமைப்பு தான், இது ஜனநாயக அமைப்பு இல்லைன்னு சொல்றது ஒரு உதாரணம் தான் இந்த பீகார். பீகார்ல என்ன சொல்லிட்டு உள்ள வந்துச்சு, இதான் இங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்து பதினெட்டு வயசுக்கு வந்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்க உரிமை கொடுக்குறோம். சில மனநல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நாங்க வெளியேற்றுறோம். இன்னும் சில குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வெளியேற்றுறோம்னு சொல்லி போட்டு பீகார்ல முதல் முதல்ல என்ன செய்யறாங்கன்னா வந்து இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை தீவிர வாக்காளர் திருத்த சட்டம்னு சொல்லி அங்க நடைமுறைப்படுத்துறாங்க. அங்க நடைமுறைப்படுத்தணும்னு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கோடி பேர், ஒன்னு புள்ளி முப்பத்தி ஏழு கோடி பேர் வந்து பாஜகவோட ஆதரவு, பிஜேபியோட ஆதரவாளர்கள் வந்து அதுல இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. அஞ்சு கோடி மேல மேல வந்துட்டோம்னா வந்து இந்தியா முழுவதும் வந்துட்டோம்னா வந்து எல்லாம் வந்து சந்தேகத்துக்குரியா இருக்குன்னு சொல்லி போட்டு ஆய்வுகள் கூடப்பட்டிருக்கிறாங்க. இந்த குறிப்பா வந்துட்டோம்னா வந்து இந்த பீகார்ல மட்டும் எழுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி போட்டு மிகவும் வந்து செய்திகள் பரவுவதனால இந்த உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது, என்னப்பா எழுபது லட்சம் பேர் முட்டா பைத்தியமா இருந்திருக்காங்களா பீகாருக்குள்ளார, இது என்ன ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு தாமாக முன் வந்து என்ன செய்யறாங்க, இந்த வழக்கை எடுத்துக்கிறாங்க. எழுபது லட்சம் பேர் எப்படி வந்து குற்றவாளிகளா இருக்க முடியும், எழுபது லட்சம் பேர் எப்படி வந்து பைத்தியக்காரனா இருக்க முடியும், அதனால வந்து நம்ம எடுத்துக்கலாம் சொல்லி உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது, அந்த வழக்கை எடுத்துக்குது. யாசவ யாதவ அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வந்து இந்த வழக்கை வந்து நீதிமன்றத்துல கொடுத்தோன்னே வந்து அந்த வழக்கை எடுத்துக்கிறாங்க. அந்த வழக்குல வந்து அவர் வந்து ஒரு மூணு கேள்வி கேட்கிறார். அதுல அந்த அந்த வழக்குல வந்து என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா வந்து இந்த S I R அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்தி இந்த பிஜேபி அரசு வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதனால வந்து அதை வந்து அவங்க நடவடிக்கையை வந்து கண்காணிக்கணும். ஏன்னா வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த ஆதார் கார்டுலயும் வாக்காளர் அட்டையிலையும் வந்துட்டோம்னா வந்து ஏதாவது வந்து திருத்தம் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அது அரசே வந்து செய்ய வேண்டிய வேலை. அரசு தான் வந்து அதை பொறுப்பேற்றுட்டு இதுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு வந்து அவங்களே திருத்திக்குவாங்க. ஆனா இந்த சீர்திருத்தத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த திருத்துற பொறுப்பு பொதுமக்கள் மேலேயே வந்து விழுகுது. பேர் மாறி இருக்குது, இந்தியில் மாறி இருக்குது, தமிழ்ல இருக்கிறது இங்கிலீஷ்ல மாறி இருக்குது, இப்படி எல்லாம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அது யார் பொறுப்புன்னா வந்து ஒரே வந்து தேர்தல் ஆணையம் செஞ்சு கொடுக்காது. இது வந்து தவறா இருக்குன்னு திருப்பி கொடுத்துருது. அதை வந்து திருத்தறதுக்கு உண்டான எந்த வேலையும் வந்து மக்கள் தலையில போட்டு இவங்க விலகி போறது அப்படிங்கறத இது ரெண்டாவது விஷயமா இருக்குது. எல்லாத்துக்கும் மேல என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எப்படி அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி இதுக்கு வந்து விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி போட்டு உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க.
ஒரு போட்டோ எடுங்க.
இந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. எதிர்வர போற நாலாம் தேதி இவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, நவம்பர் நாலாம் தேதி நாங்க வந்து ஊருக்குள்ள வர்றோம் அப்படின்னு.
அது இல்லைங்களா? இல்லையா? இல்லை, இப்படியே பிடிச்சி நிக்கிறீங்க. இப்படி போய் நான் நிற்கிறேன். இப்படியே பிடிச்சிக்குங்க.
அதே மாதிரி அதே நாலாம் தேதி தான் என்ன செய்யறது கேட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இந்த பீகாரில் நடந்த வாக்கு ஊழலை கண்டித்து அதை வந்து தீர்ப்பு வந்து வழங்க வேண்டிய நாளே வந்து நாலு தான்.
வீடியோங்களா? இந்த வீடியோவே எடுங்க, வீடியோ எடுத்துகிட்டே இருங்க. இதை தொட்டிங்கன்னா ஃபோட்டோவே எடுத்துருங்க பாருங்க. இப்படி எடுத்துட்டு இருக்கிறீங்களா? அதை தொட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுக்கும் ஃபுல்லாக. நீங்க போய் நிக்கிறீங்களா? நான் நிற்கிறேன், நீங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்துங்க, நான் வீடியோ கட் பண்ணுவோம்.
அதுக்குள்ளார ஏற்கனவே வந்து குற்றம் சாட்டப்பட்ட, ஏற்கனவே வந்து அயோக்கியத்தனம்னு சொல்லி இந்தியா முழுவதும் சொல்லப்பட்ட ஒரு செயல்கள் நடைமுறையில் இருக்கும் போது இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது, மீண்டும் வந்து ஒரு பன்னெண்டு மாநிலத்துல வந்து நான் வந்து தேர்தல் நடத்தோனே, அதுக்கு வந்து இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து தீவிர வாக்காளர் திருத்த செய்த கொண்டு வந்து போட்டு ஏ ஏற்கனவே வந்து இருக்கிற ஒரு சட்டத்தின் நிலை நிலையில இந்த சட்டத்தை வந்து தேவையில்லாம புகுத்தி இங்க இருக்கிற வாக்காளர்களின் உரிமைகளை வந்து குறைக்கிறது அப்படிங்கிறதா இதனோட நோக்கமா இருக்குது. அதாவது இந்த நோக்கம், இந்த இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க பிஜேபியோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஆனா நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க, எங்களோட பரிந்துரையாவது ஏத்துக்கணும் அப்படின்னா அதையும் கூட ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஆளுகளை மட்டும் எந்த ஒரு சட்ட வரம்பு இல்லாம நியமிக்கலாம்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையத்தை நிறைவேற்றிய பிறகு அது ஜனநாயகத்தை எப்படி காக்குங்கிறது ஒவ்வொரு பொதுமக்களும் நம்ம வந்து அறிஞ்சுக்கணும். சரி, இந்த இந்த விஷயம் வருது, இது நம்மளுக்கு எப்படி பாதிப்பு உண்டாக்கும்னு சொல்லி சொல்றது பார்த்தோம்னா, இங்க இருக்கிற சிறுபான்மையர்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கும். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து குடியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒண்ணு கொண்டு வந்திருந்தா இல்லைங்களா? அதுக்கு வந்து என்னன்னா வந்து வாக்காளர் திருத்த சட்டத்துல வந்து என்னன்னா வந்து இதை நீக்கி விட்டோம்னா உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற குடியுரிமை சட்டத்துல நீங்க உரிமை பெற முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி பெண்கள் வந்து அவங்க உரிமைகளை கேட்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துக்குவாங்க, சமையல் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களோட பேரெல்லாம் நீக்கி கொடுங்கன்னு சொல்லி போட்டு இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆணுக்கு நிகரான வந்து என்னன்னா தமிழ்நாடு பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வாக்காளர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பெரும்பாலும் வந்து வெளியே வர மாட்டாங்க. அவங்க பேர் இல்லைன்னா சரி இருந்துட்டு போது விடு, அதனால என்ன நீ போய் போட்டா போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க. அவங்களோட உரிமையை அசால்ட்டா விட்டு கொடுக்குற ஒரு தன்மை வந்து என்னன்னா வந்து இருக்குது. ஏன்னா பல பெண்கள் வந்து இன்னைக்கு போராட வந்திருக்கிறாங்க, கிரிக்கெட்லயும் சாதிக்கிறாங்க, பல போட்டியில கபடியிலையும் சாதிக்கிறாங்க. ஆனா இன்னும் வந்து என்னன்னா வந்து இங்க சனாதன நிலவி கொண்டிருக்கிறதுனால வந்து சில பெண்கள் இன்னும் அடுப்பு கடையை விட்டு தாண்டி வர மாட்டேங்கிறாங்க, புருஷன்காரனோட அனுமதி இல்லாம இன்னும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற நம்ம நிலைமையில வந்து நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் விழிப்போடு இருந்து சரிசமமா வாக்குல வந்து நீடித்துட்டு இருக்கிற அவங்க வந்து வந்து நம்முடைய வாக்கு உண்மையா இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கண்காணிக்க வேண்டியதா இருக்குது. அப்படி கண்காணிக்கலைன்னா இப்ப வந்து ஆறு புள்ளி அஞ்சு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அதாவது ஆறு கோடி ஐம்பது லட்சம் வாக்காளர் இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு போனானா ரெண்டு கோடி வாக்காளர் என்னன்னு தெரியாது. இப்படிதான் வந்து இருக்கோம்னா வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டிய இடங்கள் எல்லாமே வந்து இருக்கோம்னா வந்து இந்த பாசிச பாஜக வந்து இந்த நாட்டை சீரழிச்சுட்டு தெரிஞ்சுட்டு இந்த தேர்தல் ஆணையம் S I R வருது, மக்கள் விழிப்போடு இருக்கணும், இந்த சட்டத்தை கொண்டு வர்ற திருத்தத்தை கொண்டு வர்றத நம்ம வந்து மேலும் நம்ம கண்டிக்கிறோம் என்று இந்த தேர்தல் ஆணையத்தை புரட்சிகர இளைஞர் முன்னணி கண்டிக்கிறது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த.